நண்பர்களே வணக்கம். அன்பு, மரம், இந்த ரெண்டு வார்த்தைகளை கேட்டாலே நமக்குள்ள ஒரு உணர்ச்சி பொங்கும் இல்லையா? ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நாம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? இன்னைக்கு செந்தில்குமார் அவர்கள் எழுதின அறம் செறிந்த அன்பும் மரமுங்கிற ஒரு ஆழமான கட்டுரையோட துணையோட மகாகவி பாரதியோட பார்வையில ஒரு பயணத்துக்குள்ள போக போறோம்.
அறத்திற்கும் வீரமரத்திற்கும் அன்பே அடிப்படை. இது நம்ம முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அன்புதான் அறத்தோட ஆணிவேர், வீரத்தோட பிறப்பிடம்னு நாம தலைமுறை தலைமுறையா நம்பிட்டு வர்றோம். ஆனா நிஜமாவே இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்கு?
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போமே, அந்த அன்புக்கும் வீரத்துக்கும் உண்மையான சக்தி எங்க இருந்து வருது? அன்பு மட்டும் இருந்தா போதுமா? இல்ல அத சரியான பாதையில கொண்டு போக வேற ஏதாவது ஒரு சக்தி தேவைப்படுதா? இந்த கேள்விக்குள்ளதாங்க நம்ம தேடலோட மொத்த விடையும் ஒளிஞ்சிருக்கு. இங்கேதாங்க அறம்ங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. அறம்னா என்ன? சும்மா தர்மம்னு சொல்லிட முடியாது. அதுக்கும் மேல ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலையும் இருக்க வேண்டிய ஒரு நீதி சார்ந்த நோக்கம். இதுதான் நம்மளோட அன்புக்கும் சரி வீரத்துக்கும் சரி ஒரு மாரல் கம்பாஸ் மாதிரி, ஒரு தார்மீக வழிகாட்டி.
சரி வாங்க, இந்த பயணத்தை நாம ஒண்ணா ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்மளோட அடித்தளம் எப்படி உடைஞ்சு போச்சுன்னு பாப்போம். அப்புறம் அதனால நம்மளோட கொள்கைகள் எல்லாம் எப்படி தலைகீழா மாறிடுச்சுன்னு பார்த்துட்டு, பாரதியோட குரல் நமக்கு காட்டுற பாதையில பயணிச்சு கடைசியா ஒரு புது வாழ்க்கைக்கான சபதத்தோட இந்த உரையாடலை முடிப்போம். முதல் பகுதி, சிதைந்த அடித்தளம். ஒரு காலத்துல நம்ம பெருமையா பேசின அன்பும் மரமும் இன்னைக்கு எப்படி அதோட உண்மையான அர்த்தத்தையே இழந்து வெறும் போலி வடிவங்களா மாறி நிக்குது? கட்டுரையாளர் என்ன சொல்றாருன்னு ஆழமா பார்க்கலாமாங்க.
இந்த ஸ்லைடை பாத்தீங்கன்னா உங்களுக்கே நிலைமை தெளிவா புரியும். ஒரு பக்கம் மெய்ஞானம், அதாவது நீதி, கருணை, இதோட அடிப்படையில வர்ற உண்மையான அன்பு. ஆனா இன்னைக்கு அது என்னவா மாறி நிக்குது? சுயநலமும் பேராசையும் கொண்ட வெறும் ஆசையா மாறிடுச்சு. அதே மாதிரிதான் அறத்தை காப்பாத்த வந்த வீரம் இன்னைக்கு அடுத்தவங்கள ஒடுக்குறதுக்கும் தனக்கு லாபம் பாக்குறதுக்குமான வெறும் வன்முறையா சீரழிஞ்சு போச்சு.
சரி, இந்த அடித்தளம் உடைஞ்சு போனதால நம்ம சமூகம் என்ன விலைய கொடுக்குது? அறம் இல்லாத அன்பு எதை கொண்டு வருது? அறம் இல்லாத வீரம் என்னத்தை உருவாக்குது? வாங்க, நம்மள சுத்தி நடக்கிற சில கொடூரமான நிஜங்களை பார்க்கலாம். உண்மையில அறம் எங்க போச்சு?
இங்க பாருங்க, மனசாட்சியே இல்லாம நடக்கிற சில விஷயங்களை. தம் மனைவி மேல இருக்கிற பாசத்தை காட்ட ஒரு ஏழை பிச்சைக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்குற போலீஸ்காரர். இங்க அன்பு எப்படி ஒரு கொடுமைக்கு காரணமா மாறுதுன்னு பாத்தீங்களா? மக்கள் பணத்தை கோடிக்கணக்குல கொள்ளையடிச்சிட்டு அதுலேருந்து ஒரு சின்ன துண்டை கோயிலுக்கு கொடுத்து புண்ணியம் தேடுற அரசியல்வாதி. இங்க பக்திங்கிறது ஊழலுக்கு ஒரு முகமூடி. ஒரு பெரிய இனமே அழிக்கப்படும் போது அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்கள். இங்க பொழுதுபோக்கு மனிதத்தையே முழுங்கிடுச்சு.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ஒன்னு ரெண்டு தப்பு கிடையாது. இதுதான் இன்னைக்கு நம்ம பொருளாதாரம், அரசியல், ஏன் நம்ம குடும்பங்களுக்கு உள்ள கூட ஒரு நியூ நார்மல் ஆயிடுச்சு. அறம் முழுசா துடை தெரியப்பட்ட ஒரு சமூகத்தோட பயங்கரமான அறிகுறிகள் இது.
இப்படிப்பட்ட ஒரு இருட்டுல இருந்து எப்படி வெளியே வர்றது? இதுக்கு விடை இருக்கா? இருக்கு. இங்கதான் ஒரு தீப்பொறி மாதிரி வந்து நிக்கிறா நம்ம மகாகவி பாரதி. அவனோட அறைகூவல் ஒன்னே ஒண்ணுதான், அச்சமில்லை.
பாரதியோட இந்த வரிகளோட வீரியத்தை மட்டும் கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழினும் அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. இதுதாங்க உண்மையான வீரத்துக்கான இலக்கணம். அநியாயத்தை பார்த்து பயந்து நடுங்காம எது நடந்தாலும் பரவாயில்லன்னு சத்தியத்துக்காக நீதிக்காக நிமிர்ந்து நிக்கிறது.
ஆனா ஒண்ணு நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பயமில்லாம இருக்கிறது அது அறத்தோட அஸ்திவாரம் தான். அதுவே முழுமையான வெற்றி இல்ல. உண்மையான இலக்கு என்னன்னா அந்த தைரியத்தை அறம் சார்ந்த செயல்களா மாத்துறது தான். சும்மா பயப்படாம இருக்கிறதுல ஒண்ணுமில்ல. அந்த தைரியத்தை வச்சு நாம என்ன செய்றோங்கிறது தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும்.
அப்போ பாரதி காட்டுற அந்த அறம்வழி வாழ்க்கைனா என்ன? சும்மா பயப்படாம இருக்கிறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அது ஒரு புது வாழ்க்கை நெறி. அதோட கொள்கைகள் என்னன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. அறத்தோட மகுடம்னு எதை சொல்லலாம்னா, அநீதி எதிர்த்து நிக்கிறது, எல்லார் மேலேயும் கருணை காட்டுறது, ஆபத்துல இருக்கிறவங்கள காப்பாத்துறது, ஊழலையும் சுரண்டலையும் வேரோட அழிக்க போராடுறது, ஒவ்வொரு மனுஷனோட சுயமரியாதையும் உயர்த்தி பிடிக்கிறது, கடைசியா சமூகத்தோட பொதுவான நன்மைக்காகவே வாழ்றது. இதுதான் அந்த மகுடம்.
இந்த அறம்ங்கிற கருத்து நம்ம தமிழுக்கு மட்டும் சொந்தமானதில்ல, இது ஒரு உலக பொதுவான உண்மை. இங்க பாருங்க, கிரேக்க தத்துவஞானி பிளேட்டோ என்ன சொல்றாருன்னு. ஒரு மனுஷனோட உண்மையான குணம் எப்ப தெரிய வரும்னா, அவன் கையில அதிகாரம் இருக்கும்போது அவன் என்ன செய்யறாங்கிறதுல தான் இருக்கு. அடேங்கப்பா, அறத்தோட அர்த்தத்தை இதோட அழகா சொல்ல முடியுமா?
அறம் ஒரு தனி மனுஷனோட உறவுகளை எப்படி மாத்துதுன்னு பாருங்க. அறம் வழியில போற ஒருத்தன் பெண்களை ஒருபோதும் பலவீனமா பார்க்க மாட்டான். அவங்களோட அறிவையும் ஆன்மாவையும் மதிப்பான். ஆதிக்கம் செலுத்தவோ சுரண்டவோ நினைக்கவே மாட்டான். மாறா பாதுகாக்கவும் துணை நிற்கவும் தான் விரும்புவான். சாதி, மதம், வர்க்கம்னு எந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயும் அவன் சிக்க மாட்டான். அவனோட உறவுகள் எல்லாமே சுயலாபத்துக்காக இல்லாம உயர்ந்த லட்சியங்களுக்காக மட்டுமே இருக்கும்.
மகாபாரதத்துல காந்தாரி சொல்ற அந்த வார்த்தைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏதோ தர்மஸ் ததோ ஜெயஹ, எங்க அறம் இருக்கோ அங்கதான் வெற்றி. இந்த வார்த்தைகள் அன்னைக்கு துரியோதனனுக்கு மட்டுமில்ல, இன்னைக்கு நம்ம சமூகத்துல இருக்கிற எல்லா துரியோதனன்களுக்கும் பொருந்தும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கடைசி வெற்றி அறத்துக்கு மட்டும்தான்.
இப்போ நாம இந்த உரையாடலோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இது ஒரு முடிவில்ல, இது ஒரு ஆரம்பம். ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய வாழ்றதுக்கான ஒரு சபதம்.
நம்ம முன்னாடி இப்போ ஒரு கேள்வி நிக்குது. கோடிக்கணக்கான மக்கள் மாதிரி எந்த ஒரு அர்த்தமும் இல்லாத ஒரு வாழ்க்கை சுழல்ல சிக்கி காணாம போயிட போறோமா, இல்ல ஒரு நோக்கமுள்ள பயனுள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்க போறோமா? முடிவு நம்ம கையில. இந்த கேள்விக்கு பாரதியோட பதில் ஒரு சிம்ம கர்ஜனை மாதிரி ஒலிக்குது. தேடிச் சோறுனிதன் தின்று பல சின்னஞ் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இது வெறும் கவிதை இல்ல நண்பர்களே, இது அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கைய மூஞ்சில அடிச்ச மாதிரி நிராகரிக்கிற ஒரு பிரகடனம்.
அந்த நிராகரிப்போட அவன் நிக்கல, ஒரு புது வாழ்க்கைக்கான வரத்தை கேட்கறான். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நெரே இன்றெனக்குத் தருவாய் என்றன் முன்னை தீய வினைப் பயன்கள் இன்னும் மூளாதெழுந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். இதுதான் அறம் வழியில நிக்கிற ஒருத்தனோட பிரார்த்தனை. ஒரு தெளிவான புத்தி, கவலையே இல்லாத ஒரு புது உயிர், எப்பவும் சந்தோஷம். இந்த சபதத்தை நாம ஒவ்வொருத்தரும் நம்மளோட தான் ஆக்கிக்கும் போதுதான் நம்மளோட அன்பும் வீரமும் உண்மையிலேயே அறம் சிறந்ததா மாறும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?